கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நிறைய நேரம் வந்து நமக்கு தெரிஞ்சவர்களோ, உற்றார் உறவினரோ, இல்லை வந்து நியூஸில் கேட்கிறதோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குடும்பமாய் தற்கொலை செய்து கொள்வார்கள். அதாவது சில பேர் சொல்லுவாங்க டைரெக்டாக, எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கலங்க, வாழ்க்கை ரொம்ப கசக்குது, நான் ஏன் வாழ்கிறேன்னே எனக்கு தெரியல, நான் பேசாமல் என்னோட உயிரை நான் எடுத்துடலான்னு சொல்லி நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த அந்த எண்ணத்திலேயே சுற்றி கொண்டிருப்பாங்க. இதெல்லாம் யார் கொண்டு வர்றதுன்னா சாத்தான் தான். அவனுக்கு என்னன்னா நம்மளை வந்து கர்த்தரிடத்துல போகிறதுக்கு அவனை வந்து என்னெல்லாம் பண்ணலான்னு சொல்லி அவன் பார்த்து கொண்டே இருப்பான். ஏன்னா வந்து நம்ம ஒன்ஸ் வந்து சூசைட் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், தற்கொலை செய்து கொண்டோம்னா நேராக நரகம்தான், எதுவுமே கிடையாது, டைரக்டாக அவனோட மடியில் போய் விழுந்துரும். அது நல்லா தெரியும் சாத்தானுக்கு. அதுக்கு தான் என்ன பண்ணுறான், அவன் வந்து நம்மளை வந்து குற்றம் சொல்லி நீ ஒஸ்ட்டு, நீ வேஸ்ட்டு, நீ எதுக்கும் உபயோகம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளை என்ன பண்ணுறான், மட்டுப்படுத்தி மட்டுப்படுத்தி இந்த உலகத்தில் நீ வாழ்றதுக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறான், நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணிக்கொண்டே இருப்பான். அதை நம்ம கேட்டு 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 என்ன ஆகுதுன்னா ஒரு நாள் நம்ம என்ன பண்ணுகிறோம், நம்ம விழுந்து போகிறோம். ஏன் விழுந்து போகிறோம்னா நமக்கு வந்து வசனம் தெரியாது, இல்லை BIBLE தெரியாது, கடவுள் நமக்கு என்ன சித்தத்துக்காக நம்மளை படைத்திருக்கிறார், அவர் சித்தம் என்ன, அவருக்காக நம்ம என்ன செய்யணும், நம்ம வாழ்க்கையில் வர பாடுகள் என்ன, நமக்கு கஷ்டங்கள் என்னன்னு சொல்லி நம்ம வேதத்தில் படிக்கும் போது தான் வேதத்தில் கடவுள் சொல்லியிருக்காரு இல்லையா, இந்த உலகத்தில் பாடுகள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் இந்த உலகத்தை ஜெயிச்சேன். இந்த வசனம் ஒன்று போதும் இல்லைங்களா? உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் ஆல்ரெடி கடவுள் ஜெயிச்சிட்டாருங்க. நமக்கு என்ன வேணும்னா அப்பாட்ட போகணும், அப்பா எனக்கு இந்த பிரச்சனை, என்னால் இதை சால்வ் பண்ண முடியல, எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. அந்த ஒரு வார்த்தை மட்டும் தான் நம்ம வாயிலிருந்து வரணும், நம்ம இருதயத்திலிருந்து வரணும். இதெல்லாம் சாத்தானுக்கு தெரியும். இன்னைக்கு ஐயோ இவன் எப்படியாவது கடவுள்கிட்ட போயிடுவானே, கடவுள் இவனை வச்சு நிறைய காரியங்கள் செய்வார், இவனை நம்ம எப்படியாவது அமைக்கிறணும்னு சொல்லி என்ன பண்ணுவான், அவனை நம்ம வந்து கீழே தள்ளிக்கொண்டே இருப்பான். நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸோட சாட்சி நான் அவனை ஷேர் பண்ணேன். அவர் அப்படிதான், அவருடைய வேலையில் ஒரு பிரச்சனை, அந்த வேலையின் நிமித்தம் அவருக்கு பெரிய ஒரு லாஸ் இல்லை, கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான லாஸ் வந்துருச்சு அவர் வேலையில். அவர் மூலியமா அவர் என்ன பண்ணுறாரு, எங்கேயோ போகும்போது அவருக்கு வந்து பின்னாடி சாத்தான் சொல்கிறான், இதெல்லாம் முடியாது, இந்த பிரச்சனை உன்னால் சால்வ் பண்ண முடியாது, பேசாமல் என்ன பண்ணி ட்ரெயின்லேருந்து கீழே வந்து செத்துரு. இந்த வார்த்தைகள் அவருக்கு கேட்டுக்கொண்டே இருக்குது. அவர் கடவுளுக்குள்ளே இருந்தனால, கடவுளோட வசனம் தெரிஞ்சனால அவருக்கு வந்து ஒரே ஒரு வசனம் மட்டும் கடவுள் கொடுத்துருக்காரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அவ்வளோதாங்க. அந்த வசனத்தை பிடிச்சு அவர் ஜெபிக்கும் போது அந்த ப்ராப்ளம், அந்த வேலையில இருந்த ப்ராப்ளம் எல்லாம் அழகாக சால்வ் பண்ணி கொடுத்தார். அதுதாங்க நம்ம ஒரு ஐக்கியத்தில் இருக்கும்போது, நம்ம தேவனோடு நம்ம ஒன்று இருக்கும்போது நமக்கு இந்த வசனங்கள் ஏற்ற நேரத்தில் கடவுள் கொடுப்பார். எலியாவை நீங்கள் பாருங்களேன், அவ்வளோதான். எலியா செஞ்ச அற்புதங்கள் பழைய ஏற்பாடுல அநேகம். அவரை நீங்கள் அவரோட அற்புதங்கள் நீங்கள் ஒன்றுன்னா பார்த்தீங்கன்னா, மழையை நிறுத்துறார். அவர் சொல்றாரு, நான் சொன்னாதான் மழை வருன்ட்டு மழையை கொண்டு வர்றார் இல்லையா. அவங்க விதவை வீட்டில் போறாங்க, அங்க இந்த பஞ்சம் தீர்ற வரைக்கும் மாவும் எண்ணெயும் குறையவே இல்லை. அந்த விதவின் பிள்ளையை உயிரோடு எழுப்புறார். வானத்திலிருந்து அக்னியை கொண்டு வர்றார். பாகால்களின் தீர்க்கதரிசியெல்லாம் கொன்று போடுறார். பயமே இல்லைங்க. பாகால்கள் தீர்க்கதரிசின்னு யாருன்னு நீங்க பார்த்தீங்கன்னா ராஜாவுடைய தீர்க்கதரிசிகள் இல்லையா, ஜெசபேலோடைய தீர்க்கதரிசிகள், அதுக்கெல்லாம் பயமே படல. அதே மாதிரி வந்து 2 முறை வானத்திலிருந்து அக்னியை கொண்டு வந்து அவரை பிடிக்க வருகிற இராணுவ வீரர்கள் எல்லாம் கொன்று போடுறார். அதே மாதிரி